மாமா இன்னைக்கு மாமா இன்னைக்கு மாமாட கடை எடுத்து போட போகிறோம். வீடியோ எடுத்து போடுவோம்ல மாமா? எங்க காணது போயிருக்கீங்க? அவர்த்த இருந்து நீங்க இங்கே வந்து இங்கே வாங்கல, நீங்க உங்களை மாமா தானே ஓடும். கேளுங்க மாமாட்ட கேளுங்க.
மாமா எங்க அவடத்தை தேடி நான் காணத்துட்டீங்க, எவிடத்தை வந்து அதே லொக்கேஷனில் கிட்ட இருக்கீங்க.
நான் அஞ்சால மாறிக்க மனே. ஆ, எங்கள் லொக்கேஷன் கிட்டே வேற ஒரு பெட்ரோல் செட்டுக்கு எதுக்கு இருக்கும்
ஏறாவூர் என்ன பெற்ற செட்டு இது பேரு?
அந்த என்ன?
புதுசாக திறந்த பெற்ற செட்.
ஆ, புதுசாக திறந்த பெட்ரோல் செட்.
டக்குன்னு கேட்டால் எப்படி சொல்கிறேனே.
ஆ,
ஆ ரைட். மாமாட்ட வந்தீங்கன்னு சொன்னால் தெம்பிலி குடிக்கலாம். எவ்வளோ மாமா இது?
இருநூத்தம்பது ரூபா.
இருநூத்தம்பது ரூபா. தெம்பிலியோட சேர்த்து அன்பையும் சேர்ந்து புளிஞ்சி ஓ ஐசி
தேசி தேசிக்காய் சீனி ஐசி எல்லாம் போட்டு இருநூத்தம்பது ரூபா.
ஓ அன்பெல்லாம் இல்லை,
எல்லாம் போட்டு அன்பையும் புளிய மாட்டீங்களா?
அவன் இப்படி என்ன பிடிப்போம்.
பேர் என்ன மாமாட?
Haneefa.
Haneefa. எவ்வளோ காலமாக இந்த தொழில் செய்கிறீங்க?
இது இந்த ஆறு வருஷம் மணி ஆறு வருஷம் மணி செய்யணும்.
ஆறு வருஷமாக செய்கிறீங்க. அதுக்கு முதல்ல என்ன செஞ்சீங்க?
அதுக்கு முந்தையும் பழ கடையில் இருந்தால் கல்முனையில் ஜூஸ் கடை.
பழக்கடையில், கல்முனையில் இருந்த ஜூஸ் கடையில்.
ஆ, ஆறு வருஷமாக செய்யணும் இருக்கேன்.
அதுக்கு பிறகு இப்போ ஆறு வருஷமாக சொந்த தொழில் வந்து செய்கிறீங்க. அந்த லொக்கேஷன்ல இருந்து இப்போ இந்தியாவில் வந்துருக்கீங்க.
இங்கால வந்திருக்கேன்.
ரைட். உங்களோட ஓ
எல்லாத்தையும் முதல் மாமா இவரை தெரியுமா? இவரை கண்டீங்களா எங்கேயாவது?
இவரை காணல, இவரை காணல.
காணலையா பின்ன
சரி, இந்த மாமா உங்களோட இப்போ எத்தனை வயசு நீங்க?
வேறக்கா? எனக்கு இப்போ எழுபத்தஞ்சு மணி.
எழுபத்தஞ்சு. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துலையும் நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குற இளம் ஆட்களுக்கு ஒரு அறிவுரை செல்லணுமெண்டா என்ன செல்லுவீங்க?
என்ன செல்லணும்?
என்ன செல்லுவீங்க? தொழில் ரீதியாக என்ன செல்லுவீங்க?
தொழில் இருக்கிறது தான் பற்றி செல்லணும்.
ஓ ஆ ஓ எல்லா தொழிலும் செஞ்சுட்டீங்க.
எழுபத்தஞ்சு வயதுக்கு நான் எல்லா தொழிலும் செஞ்சான் இருக்கேன். உலா வட்டிருக்கேன், மீன் பட்டிருக்கேன், சில்லறை கடையில் நின்றிருக்கேன், ஹோட்டலில் நின்றிருக்கேன்,
ஆ ஆ பழக்கடையில் நின்றீங்க.
இல்லை மாமா,
பழக்கடையில் நின்றிருக்கேன், கல்முனையில்.
ரைட். இப்போ இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து இந்த முயற்சியை கைவிடுறது, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தொழில் ஒன்று சொந்த தொழில் ஒன்று செய்யாமல் இருக்கிறது, அதை பற்றி அதுக்கு அவங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி என்ன சொல்கிறீங்க உங்களோட அனுபவத்தில்?
தொழில் தான் செய்யணும். வேறு என்ன தொழில் செஞ்சால் தான் ஒரு கம்பனம் கஷ்டப்படணும்,
கஷ்டப்படணும்.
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 ம் ரைட். அப்போ இன்றைக்கு மாமாட்ட இருந்து நாம் எழுபத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் கேட்டுக்கிட்டது என்னென்னா கஷ்டப்படணும், கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான்
கஷ்டப்பட்டால் தான் முன்னேறலாம், உழைக்கலாம்.
முன்னேறலாம். பேர் என்ன சொன்னீங்க?
Haneefa
Haneefa மாமாவோட கடையில் வந்து ஒரு இளநீ ஒன்று என்ன செய்யுங்க, குடிச்சிட்டு போங்க.
குடிக்கும் குடிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும்.
ஆ.